என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நாமத்திற்கு சோத்திரம். தினம் ஒரு ஜெப வழியாக பேசிக்கொண்டிருப்பது உங்கள் அன்பு சகோதரன் பிரபு. எப்படிங்க இருக்கீங்க? இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமை எப்படிங்க போச்சு உங்களுக்கு? மகிழ்ச்சியாக இருந்தீங்களா? எப்பவுமே சந்தோஷமா இருங்க. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் ஜெபங்களை எல்லாம் கேட்டு நம் அனைவரையும் ஆசீர்வதிக்க போறாரு. நம் இல்லங்களுக்கு வர போறாரு. மகளே மகனே கலங்காத, மனம் உடைஞ்சி போகாத, நான் இருக்கேன், உன் கூட தான் இருக்கேன், தைரியமா இருன்னு சொல்றது யாருங்க? நம்ம இயேசப்பா. ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, மகத்துவமானவர் உங்கள் அருகே நிற்கின்றார். உங்களை ஊக்கப்படுத்தும்படி ஆசிர்வதிக்கும்படியும் ஆண்டவர் உங்கள் அருகே நிற்கின்றார். சவால்களை நீங்கள் தனியாக சந்திக்கப் போவதில்லை. இன்றைய நாளில் கொடுக்கப்பட்ட அழகான வார்த்தை பாருங்க. நம்மளை யாராச்சும் என்கரேஜ் பண்ணுறாங்களான்னு சொல்லி யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா இல்லைங்க. நம்மளை எப்படி மட்டமாக பேசலாம், எப்படி அவனை தள்ளி விடலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பிளான் பண்ணிருப்பாங்க. நம்மளுடைய திறமைகள் வெளிக்கொண்டு வரும்போது என்னடா இது, நமக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, நம்ம எவ்வளோ பண்ணுறோம், யாருமே என்கரேஜ் பண்ண மாட்றாங்கல்ல, யாருமே நம்மளை தூக்கி விட மாட்றாங்கன்னு சொல்லி யோசிக்கலாம்ல. இன்றைய நாளில் உங்களை ஊக்கம்படு ஊக்கப்படுத்தும்படியும் ஆசிர்வதிக்கும்படியும் ஆண்டவர் உங்களுக்கு பக்கத்தில் தான் நின்றுட்டுருக்காரு. மற்றவங்களாம் யாருங்க என்கரேஜ் பண்ணுறதுக்கு? நம்ம ஏசப்பா நம்மளை வழிநடத்த போக்கின்றார், நம்மளை என்கரேஜ் பண்ண போகிறாருங்க. அவர் இருந்துட்டாலே போதும் இல்லை. வாழ்க்கையில் பல சவால்கள் வந்தாலும் நான் தனியாக இல்லைங்க, என் கூட ஏசப்பா இருக்கார், அவர் பார்த்துப்பாரு. அவர் என் கூட இருந்துட்டாலே போதும், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நாங்கள் யாரையும் நம்புறது இல்லை, நம்பினதெல்லாம் போதும்பா, எப்பா பட்ட வலியும் வேதனையும் துன்பெல்லாம் போதும் என் வாழ்க்கையில். இதுக்கப்புறம் ஆண்டவரே நான் நம்புறது உங்களை மட்டுமே தான், எங்கள் வாழ்க்கையை பார்த்துக்கோங்க. மகத்துவமானவர் உங்கள் அருகே நிற்கின்றார், இதை மறந்து விடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாளில் புதிதாய் கிடைத்த ஒரு உறவு எனக்கு அப்படின்னு சொல்லலாம். அக்கா ராஜி, அவங்க வந்து என்னோடய இமெயில் ஐடிக்கு நம்பர் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. Hello brother, I am Raji அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கால் பண்ணி பேசினேன். எங்கேருந்து கூப்பிட்டுருந்தாங்க அப்படின்னா ஊட்டியில் இருக்காங்க அவங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ சென்னையிலேருந்து ஊட்டிக்கு ஒரு கனெக்ட் அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கடவுள் கொடுத்த ஒரு உறவு எனக்கு. ஸோ அவங்களுக்காக கண்டிப்பாக ப்ரேயர்ஸ் கண்டிப்பாக இருக்குது. அவங்க வீடு கட்ட போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக நல்லபடியாக அந்த வீடு கட்டக்கூடிய அந்த வேலையும் நல்லபடியாக நடைபெறணும். அவங்களுக்கு ஒரு வேலைக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுற வேலை கிடைக்குங்க, கவலைப்படாதீங்க. உங்கள் கணவருக்காகவும் உங்களுடைய குழந்தைங்களுக்காக கண்டிப்பாக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு நாள் ஜெபத்தை கேட்குறேன் பிரதர், என் மனசுக்கு ஆறுதலாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நீங்களும் ஜெபியுங்கள், தொடர்ந்து சோர்ந்து போகாதீங்க. என்கிட்ட பேசணும், ஜெபம் ரிக்வஸ்ட் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா என்னோட மெயில் ஐடியை நான் டிஸ்கிரிப்ஷனில் போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் மெயில் ஐடிக்கு உங்களோட நம்பரை போடுங்க, நான் கால் பண்ணி பேசுகிறேன். உங்களுக்காக ஜெபிக்க நான் இருக்கேங்க. நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஜெபத்தெல்லாம் கேட்டு ஆசீர்வதிக்க தயாராக இருக்கின்றார். மகளே மகனே கலங்காத, உற்சாகமாக இரு, நான் உன் பக்கத்தில் இருக்கேன். இன்றைய நாளில் நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளோ சவால்கள், கொஞ்சம் நஞ்ச சவால்கள் கிடையாது. அந்த சவால்களை நம்ம சந்திக்கின்ற பொழுது சோர்ந்து போகக்கூடாது. அது மட்டும்தான். எவ்வளோ மனம் வரட்டும்டா, பார்த்துக்கலாம், எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். காரணம் என்ன? நம்ம இயேசப்பா நம்மோடு கூட இருக்கின்றார். இன்றைய என்ன ஒரு முக்கியமான நாள். என்ன நாள்?
குருத்து ஓலை ஞாயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நாளிலேருந்து புனித வாரம் இன்னையே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாளிலேருந்து நீங்கள் உங்களை நீங்கள் பரிசுத்தப்படுத்திக்க போகிறீங்க. ஸோ ஒரு வாரம் நம்ம பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் ஆண்டவருக்காகவே இருக்கணும். அவர் பட்ட துன்பங்கள் துயரங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, நிறையவே இருக்குல்ல. அவர் கூட இருந்த பன்னிரெண்டு சீடர்கள் ஒற்றுமையாக இருந்தாங்க ஒரு காலகட்டத்தில். ஆனால் அவரை சிலுவையில் அறைகின்ற பொழுது அங்கங்கே சிதறி போனாங்க. திடீர்னு அந்த கூட்டத்தில் ஒரு பெண்மணி இயேசுவோடு இருந்த ஒருத்தர் ஏதோ இவர் தான் அப்படின்னு சொல்லும் போது நான் இல்லையே, நான் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி சம அப்படின்னு சொல்லி அவர் விலகி போயிட்டார். அந்த தருணம் ரொம்பவே கஷ்டமாக இருந்ததில் கடவுளுக்கே இந்த நிலைமைன்னும் போது மனிதர்களாகிய நம்ப யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு தெரியல, பதட்டமாகவே இருக்குது. நம்புங்க, நம்ம இயேசப்பா ஒருவர் மட்டுமே நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய நம்ம அப்பா. அவரோட உரிமை இருக்குது, கேட்கறது கேளுங்க, நிச்சயமாக நமக்கு கொடுக்க போகின்றார். இன்றைய நாள் ஜெபம் உலகில் வாழ்கின்ற எல்லாருக்கும் நம்ம ஜெபிக்க போகிறோம். நிறைய தேவைகள் இருக்குது, கொஞ்சம் நஞ்ச தேவைகள் இல்லை. ஆண்டவரே எனக்கு நிறைய தேவைகள் இருக்குது, நீங்கள் நிச்சயமாக சந்தித்து என் வாழ்க்கையை மென்மையாக்க போவதற்காக நன்றி செலுத்த போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் தினம் ஒரு ஜெபங்கள் கேட்டுட்டு இருக்கேன். அன்பான உறவுகள் எவ்வளோ கஷ்டங்கள் துன்பங்கள் மத்தியில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் வலியும் வேதனைகள் இல்லை. ஆண்டவரே எங்கள் ஜெபத்தையெல்லாம் கேட்டு எங்களுடைய கஷ்டத்துலேருந்து விடுதலையான ஒரு வாழ்க்கை கொடுங்கன்னு சொல்லி கேட்கலாமா? ஒவ்வொரு ஒவ்வொரு குழந்தை செல்வங்களையும் ஆசீர்வதிங்கப்பா. எந்த வித நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமான உடல்நலத்தை தர வேண்டும் என்று கேட்கலாமா? அது மட்டும் இல்லாமல் வரப்போகிற மக்களவை தேர்தல் நல்லபடியாக நடைபெற்று நல்ல ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்து மக்களுக்கு நல்ல ஒரு பணியை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரே மக்களுக்கு தேவைகள் நிறைய இருக்குது, அவங்க நல்லபடியாக பூர்த்தி செய்யணும். மக்களுக்கு என்ன வேணும் என்று தலைவர்களாக்கி தேர்ந்தெடுக்க அவர் கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் பண்ணணுமே தவிர தப்பான விஷயங்கள் பண்ணக்கூடாது. மக்கள் தேவைகளுக்கு நிச்சயமாக பண்ணுவான்னு நம்பிக்கை இருக்குது. அவங்க நல்ல ஆற்றலை கொடுங்க, நீங்கள் நல்ல ஒரு ஆளை செலக்ட் பண்ணுங்கள், நல்லபடியாக நமக்கு ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லி இன்றைய நாள் ஜெபத்தில் நம்ம கேட்க போகிறோம். ஜெபத்திற்குள்ளாக பயணிப்போமா? எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கின்ற அன்புள்ள ஆண்டவராகிய இயேசுவே, இன்றைய நாள் வாக்குறுதி வசனத்திற்காக நன்றி ராஜா. அப்பா, எங்களுடைய உபத்திரவத்தின் பாடுகளின் காலத்தில் குறை கூறும்படி நேரங்களில் எங்களை ரட்சிக்கும்படி எங்கள் அருகில் நீர் நிற்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற இயேசப்பா. நீர் எப்போதும் எங்களுக்கு உண்மை உள்ளவராயிருக்கின்றீர் ராஜா, அதற்காக உம்மை சோத்தரிக்கின்ற ஆண்டவரே. நாங்கள் உமோடு நடப்பதால் உம்முடைய நாமத்திற்கு மகிமை கொண்டு வருவதற்கு பிரயாசப்படுவதால் எங்களுக்கு எதிராக எழும்புகின்றவற்றை நீர் தடுத்து நிறுத்துவீர் என்று நம்புகிறேன் இயேசப்பா. உம்மால் மாத்திரமே எல்லாமே முடியும் என்று நம்புகிற ஆண்டவரே, எங்களுக்கு உதவி செய்யும்படி கெஞ்சி மன்றாடுறோம்ப்பா. ஒருபோதும் மனம் தளராமல் நற்கிரியைகளை தொடர்ந்து செய்வதற்கான பலனையும் ஞானத்தையும் தந்தரல வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் இயேசப்பா. உம்முடைய உதவினாலும் வழிகாட்டுதலினாலும் போராட்டங்களினாலும் சவால்களினாலும் மேலும் மேலும் எங்களுக்கு வரக்கூடிய துன்பத்தினாலும் நீங்கள் தான்ப்பா பார்த்துக்கணும் இயேசப்பா. நாங்கள் எழும்பும்படி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிற ஆண்டவரே, எங்களிடம் இருக்கின்ற எல்லாவற்றையும் உச்சதமானவற்றை உமக்கு கொடுக்கின்றோம் ராஜா.
எங்களோடு நீர் இருக்கின்றீர் என்ற நம்பிக்கையும் விசுவாச தர வேண்டும் என்று ஜெபிக்கிற ஆண்டவரே. ஊக்கப்படுத்தி ஆசீர்வதிப்பதால் உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற என் அன்பு சகோதர சகோதரிகள், என் அன்பான உறவுகள் எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. நோய் நொடியினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகள், என் அன்பான உறவுகள், உம்முடைய கரங்களால் தொடர்ந்து நோயில் அகற்றி போடுவீராக. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. ஒவ்வொரு குழந்தை செல்வங்களையும் ஆசீர்வதிங்கப்பா. எந்தவித நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமான உணர்ந்து தர வேண்டும் என்று கேட்கிற ஆண்டவரே. கண்ணீரும் கவலையுமா ஜெபிக்கின்ற ஒவ்வொரு குடும்ப உறவுகளை பாருங்கப்பா. கண்ணீரை தொடங்க ராஜா, கவலையெல்லாம் அகற்றி போடுங்கப்பா. நீரே மகத்துவமானவர், எங்கள் அருகில் நிற்கின்றீர் என்று சொல்லுகிறீங்கப்பா. நாங்கள் யாரையும் நம்பி இல்லை, உங்களை மட்டுமே நாங்கள் நம்பியிருக்கோம் ஆண்டவர். எங்கள் வாழ்க்கையை மென்மையாக்க வேண்டும் என்று இன்றைய நாள் ஜெபம் இயேசுவின் விலையேற பெற்ற நாமத்தினாலே ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. God bless you all. தொடர்ந்து ஜெபியுங்கள், வேதத்தை வாசியுங்கள். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார்.